வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில சங்கிகளே சங்கிகளை அடிச்சு சங்கிகளே சங்கிகளை காரி துப்புன ஒரு மொமெண்ட்டை பத்தி தாங்க நம்ம பேச போறோம். அதுலயும் தொலைக்காட்சி விவாதத்துல ஒரு சங்கி பல சங்கிகளை அடிச்சு ஓட விட்ட கதையை தான் பேச போறோம். தமிழ்நாட்டுல விவாதத்துக்கெல்லாம் பஞ்சம் இருக்காது, நம்ம அரசியல் பேசிக்கிட்டே தான் இருப்போம். இங்க சுமன் சி ராமன் அப்படின்னு ஒரு அங்கிள் இருக்காரு. அவரு கிரிக்கெட் கமெண்ட்ரியில இருந்தார், ரொம்ப நாளா ரொம்ப வருஷமா இருந்தார். திடீர்னு பாத்தீங்கன்னா சமூக செயல்பாட்டாளர்ன்ற பேர்ல வந்து தொலைக்காட்சியில எல்லாம் விவாதம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. திடீர்னு பாத்தீங்கன்னா அரசியல் விமர்சகராகி விவாதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ வேற லெவல் விவாதிக்க ஆரம்பிச்சு ஆளினால் மூக்கு பொடி பற்றி பேசணும்னாலும் அங்கிளை கூப்பிடலாம். அப்புறம் முட்டுச்சந்தில நின்று உரையாற்றுவது எப்படின்னு பேசினாலும் அங்கிளை கூப்பிடலாம். ஆளினால் அங்கிள். அவர் பாஜக அடிக்கிற சொம்பு இருக்கு பாருங்க, வேற லெவல் அடிப்பாரு. என்ன நடந்ததோ ஏது நடந்ததோ தெரியலங்க. நேத்து தொலைக்காட்சி விவாதத்துல சங்கிகளவே போட்டு புரட்டி புரட்டி அடிச்சு விட்டாரு அங்கிள். அதை பேசாம இருக்க முடியுமா? என்ன நடந்துச்சு அப்படின்னா, தேர்தல் ஆணையம் பெரிய திருட்டுத்தனம் செஞ்சிருச்சு, கையும் களவுமா சிக்கிருச்சு. நம்மால rahul gandhi போட்டு புரட்டி எடுத்துட்டாரு. ஆதாரபூர்வமா மொத்தமா கொண்டு வந்து பத்திரிகையாளர் முன்னாடி போட்டாங்க. பத்திரிகையாளர்களுக்கு அல்வா கிடைச்ச மாதிரி வேற லெவல் சம்பவம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து இதை விவாதிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு தொலைக்காட்சி, ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் விவாதிக்கிறாங்க. விவாதத்திற்கு யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்கன்னா சங்கி ஸ்ரீராம், சங்கி சூர்யா, சங்கி சுமன் சி ராமன் எல்லாரும் கலந்துக்கிறாங்க. 3 சங்கிகங்க கலந்துகிட்ட என்ன ட்விஸ்ட் ஆகி போச்சுன்னா, பெருஞ்சங்கிகள் சங்கிகள் சங்கத்தின் தலைவரா இருந்த அங்கிள் சுமன் சி ராமன் திடீர்னு பல்ட்டி அடிச்சிட்டாரு. ஏங்க, தேர்தல் ஆணையம் செஞ்சது தப்புதாங்க, நீங்க ஏங்க அப்படி பேசுனீங்க அப்படின்னு மொத்தமா கழட்டி விட்டாரு. பாஜக பதறின பதற்றம் இருக்கு பாருங்க. நியாயமா என்ன நடக்கணும்? அங்கிள் சொல்றாரு, நியாயமா என்ன நடந்திருக்கணும்? பாஜக என்ன சொல்லியிருக்கணும்? நாங்க தேர்தல் ஆணையத்தின் மீது நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கணும். தேர்தல் ஆணையத்தினுடைய மோசடிக்கும் எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லியிருக்கணும். அங்கிளுக்கு கவலை, இப்படி சிக்கிட்டாங்களே, சீரழிறாங்களே அப்படின்ற கவலை. என்ன சொல்லியிருக்கணுமா? தேர்தல் ஆணையம் மீது நாங்க நடவடிக்கை எடுப்போம், எங்களுக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் எந்த சம்மந்தம் இல்லைங்க அப்படின்னு தேர்தல் ஆணையத்தை கை கழுவி விட்டுருக்கணுமா? சூப்பர் அங்கிள், இந்த ஐடியா தெரியாம போச்சே சங்கிகளுக்கு. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? தேர்தல் ஆணையம் ரொம்ப கரெக்டு, ஃப்ராடுத்தனம் பண்ணது rahul gandhi தான் அப்படின்னு சொல்லும் போதே உங்க கேம் ஈஸியா வந்துருதே அப்படின்றாரு. உண்மைதானே? ஏங்க, தேர்தல் ஆணையம் நல்லா தாங்க இருக்கு, rahul gandhi தாங்க ஃப்ராடுத்தனம் பண்றாரு அப்படின்னு சொல்லும் போதே நீங்க கேம்ல இருக்கீங்கன்னு ஊருக்கு தெரியுதுங்க. நீங்களும் இந்த உள்ளடியில இருக்கீங்க பாஜக அப்படின்னு ஊருக்கு தெரியுதே, வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு. அங்கிளுக்கு எவ்வளவு வைத்தறிச்சிருந்தா ஏண்டா இப்படி போய் சங்கி பயல்களா கொண்டைய மறைங்கடா அப்படின்னு சொல்றாருன்னா பாருங்களேன். கொண்டைய மறைக்காம போய் சிக்கி சீரழிறீங்கடா, கொண்டைய மறைங்கடா அப்படின்னு அங்கிள் சொல்ற அளவுக்கு ரொம்ப மோசமா சிக்கி இருக்கு பாஜக. கடுப்பாயிட்டாரு. தேர்தல் ஆணையம் சுதந்திரமான அமைப்புங்க, அதோட பாஜகவுடைய கிளை அமைப்புலாம் கிடையாது. அதுக்கு எதுக்கு நீங்க சப்ப கட்டுப்படுறீங்க? நீங்க எதுக்கு அதுக்கு பின்னாடி திருறீங்க? நீங்க ஏன் அது கூட நிக்கிறீங்க? தவறு நடந்தா நாங்க கடுமையா நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லாம rahul gandhi அப்படி இப்படின்னு சொல்லி சிக்கி சீரழிறீங்களையா அப்படின்னு ஒரு போடு போட்டாருங்க. உடனே சங்கிய பார்த்தானுங்க, நான் யா இந்த ஆள் நம்ம ஆளுன்னு நினைச்சிட்டு இருந்தோம், திடீர்னு பிளேட்டை மாத்தி போடுறாரே அப்படின்னு சங்கிகள் கதற ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க பேச ஆரம்பிச்சோடனே இவர் கடுப்பாயிட்டாரே, நிறுத்த, நான் இப்பதான் பேசவே ஆரம்பிச்சிருக்கேன், நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? நாங்க விசாரிக்கிறோம், தேர்தல் ஆணையம் விசாரிச்சுட்டு நாங்க சொல்றோம்னு சொல்லியிருக்கணும், நீங்க எப்படி ஒரு ஒப்பீனியன் சொல்ல போச்சு அப்படின்னு அங்கிள் காண்டாகி கடுப்பாகி டென்ஷன் ஆயிட்டாப்ல. ஆனா உண்மையிலே அங்கிள் டென்ஷன் ஆனது எதுக்குன்னு நமக்கு தான் தெரியும். இப்படி சிக்கிட்டீங்களேடா, இப்படி மாட்டிக்கிட்டீங்களேடா, அசிங்கமா இருக்குடா, இது கூட செய்ய தெரியாம எதுக்குடா நீங்க ஆட்சியில இருக்கீங்க? அதுதான் அங்கிளுடைய மைண்ட் வாய்ஸ். ஆனா கடுப்புல பேசுற மாதிரி பேசணும்னு சங்கி பயல்களுக்கு தான் மூளை இருக்காத, கொச்ச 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 கொச்சன்னு வந்துட்டானுங்க. உடனே நாங்க எப்படி சப்போர்ட் பண்ணோம்? நாங்களாம் ஒன்னும் சப்போர்ட் பண்ணலங்க. கர்நாடக தேர்தல் ஆணையமோ அங்க மகாராஷ்டிரா தேர்தல் ஆணையமோ நேத்தே வந்து rahul gandhiக்கு கடிதம் அனுப்பிட்டாங்க. அதுல நீங்க எங்கெங்க என்னென்ன ஃப்ராடுத்தனம் நடந்திருக்குன்றத எங்களுக்கு ரிட்டர்னா எழுதி சைன் பண்ணி பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யுங்க அப்படின்னு உத்தரவிட்டு இருக்காங்களே, அவங்கள தாக்கல் செய்ய வைக்க முடியுமா அப்படின்னு சுமன் ஸ்ரீராமிட்ட கேட்க, எனக்கு அது தேவையில்லாத வேலை சாமியே, எனக்கு அது பொழப்பு கிடையாது, நீ ஏன் சிக்கிக்கிட்டு இருக்கன்னு சொல்லு, நீ ஏன் சப்பக்கட்டு கட்டுறன்னு சொல்லு, நீ ஏன் தேர்தல் ஆணையத்து கூட நிக்கிறேன்னு சொல்லு. அதுல கடைசியா ஒரு பாயிண்ட போட்டாருங்களே, புடிச்சுக்கிட்டாச்சுங்க. சுமன் ஸ்ரீராமன் கடைசியா ஒரு பாயிண்ட போட்டாரு. என்னவா, இந்தியா முழுசும் தெரிஞ்சு போச்சு, இந்தியா முழுசும் தெரிஞ்சு போச்சு. அதுதான் சுமன் ஸ்ரீராமனுடைய கவலையே, இந்தியா முழுசும் தெரிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், மக்கள் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. தேர்தல் ஜனநாயகத்தின் மேல நம்பிக்கை இல்லாம போச்சு மக்களுக்கு. இதை எப்படி சரி பண்ணுவீங்க? சரியான இடத்துல வந்து நின்னாருங்க. இதுதான் பாஜகவை நினைத்து சுமன் ஸ்ரீராமன் போன்ற சங்கிகள் பதறுவதற்கு ஒரே காரணம். நீங்க மாட்டிக்கிட்டீங்கடா, வெளிப்படையா சிக்கிட்டீங்க, ஆதாரப்பூர்வம் சிக்கிட்டீங்க, மக்கள் கடுப்புலையும் காண்டிலையும் இருக்கிறாங்க, இதெல்லாம் கூட தெரிஞ்சுக்காம கூமுட்டத்தனமா திரியிறீங்களேடா அப்படின்னு அவா பாஷையில நம்ம அங்கிள் சுமன் சி அங்கிள் போட்டு பொளந்திருக்காரு பாருங்களேன்.
என்ன நியாயமா என்ன நடக்கணும்? bjpயும் congressும், bjp என்ன சொல்லணும்? எங்களுக்கு இதுக்கு என்னங்க சம்பந்தம் இருக்கு? தேர்தல் ஆணையம் தவறு செய்தால் அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் தானே பேசணும். இல்ல இல்ல தேர்தல் ஆணையம் ரொம்ப கரெக்ட், அவங்க ஒண்ணுமே பண்ணல, rahul gandhi ஃப்ராடு, அதுலயே வந்துருதே கேமு.
நீங்க ஏங்க தேர்தல் ஆணையத்தை டிஃபெண்ட் பண்றீங்க? They are not your government, they are an independent body, they are not part of BJP. Why should you defend them? நீங்க ஏன் அவங்களுக்கு வக்காலத்து வாங்கணும்? தவறுகள் நடந்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் தானே நீங்க சொல்லணும். அதை விட்டுட்டு rahul gandhi சொல்றதெல்லாம் பொய், rahul gandhi சொல்றது பொய்யா இருக்கலாம், rahul gandhi சொல்றது நிஜமாக இருக்கலாம்.
கடைசியில ஏதோ பேச வர கீப் குவைட் கீப் குவைட் அப்படின்னு அங்கிளுக்கு காண்டாகிற அளவுக்கு இந்த சங்கிக அடி வாங்கியிருக்காங்க பாருங்களேன்.
Quiet sir.
Sir, you can talk, but you can't keep accusing.
Hari, tell him to keep quiet. Hari, I did not interrupt him.
ஆக நமக்கு சந்தோஷங்க, சங்கிகளே சங்கிகளை அடிக்கிற அளவுக்கு கொண்டைய மறைக்காம தெரிஞ்சா எப்படி?